Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்னைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் சத்தும் இரும்பு சத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பருப்பு கடையல் தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெறுமனே கீரை செய்து கொடுத்தா சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பருப்பு கூட சேர்ந்து கடையில் செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் சாதத்து கூடயும் சைடிஷாக வச்சுக்கலாம், இட்லி தோசை கூடயுமே சைடிஷாக வச்சுக்கலாங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு ஒரு ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டான ரெசிபின்னே சொல்லலாம். இதை செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாங்க இதை சட்டுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 150 கிராம் அளவு துவரம் பருப்பை தண்ணியில் நல்லா 2 முறை கழுவிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கேன். பருப்பு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சோன்னா பருப்பு நல்லா குலைவாக வெந்து வருங்க. இது கூட தூள் பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பருப்பு நல்லா குலைவாக வேகிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது கூடவே 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து நீங்கள் காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை மிளகாத்தூள் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் பார்த்திங்கன்னா பருப்பில் வந்து வாயு இருக்குங்க. முருங்கைக்கீரையும் சரியாக வதக்கலை இல்லை சரியாக செய்யலைன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கறதுனால தாராளமாக 2 ஸ்பூன் வரைக்கும் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வரைக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பழுத்த பழம் தக்காளி பழம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது தக்காளி வந்து சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் நம்ம தக்காளி சேர்க்கறதுனால லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை கடையல். இப்போ தக்காளி நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கீரையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பார்க்கும்போது நல்லா க்ரீனிஷாக இருக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் கீரையை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வைங்க. கீரையோட கலர் மாறவே மாறாது. கீரை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். கீரை வதக்கும் போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம தக்காளி சேர்த்து வதக்குறதுனால தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ கீரை வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன்.
அதையும் சேர்த்துட்டு கீரையோட நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மிளகாத்தூளோடு சேர்த்து கீரை நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். இப்போ கீரை மிளகாத்தூள் எல்லாமே நல்லா சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கறதுனால கொஞ்சம் வேக வச்சுட்டு கொடுக்குறேன். பெரியவங்க யார் சாப்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் முருங்கைக்கீரையை ஓரளவுக்கு நல்லா வேக வச்சுட்டு கொடுத்தா தான் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதே நேரம் முருங்கைக்கீரையோட சத்து முழுசாக கிடைக்கணுன்னா அதில் லைட்டாக புளிப்பு சுவை இருந்தால் தாங்க அதோட இரும்பு சத்து ஃபுல்லாமே முழுசாக கிடைக்கும். அதனால் தக்காளி பழம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ கீரை சேர்த்து நல்லா கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிச்சிட்டுனா கீரை வந்து லைட்டாக கசப்பு டேஸ்ட்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு கொதி மட்டும்தான் வந்திருக்கு. ஆல்ரெடி கீரை வதக்கி வச்சுருந்தோம், அது நல்லாவே வெந்து வந்திருக்கும். ஓவராலாக கீரை வேகிறதுக்கு 2 கொதி மட்டும் வச்சு எடுத்தாலே போதும். கையில் எடுத்து கிள்ளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக நசிஞ்சு வரணும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி மத்து வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கடைஞ்சி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா மணக்க மணக்க சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை பருப்பு கடையல் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி கடையும் போது கீரை வந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். இது பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக நல்லாவே கெட்டிப்பட்டுரும். அவ்வளோதான், நம்ம டேஸ்டான முருங்கைக்கீரை பருப்பு கடையல் ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இதை வந்து இட்லி தோசை கூட சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் இந்த முருங்கைக்கீரை பருப்பு கடையில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.